சினிமா செய்தி. மதகஜ ராஜா விஷால் ஹீரோவாக நடிச்சு சுந்தர் சி டைரக்ஷனில் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வழக்கம் போல சுந்தர் சி சாருடைய என்ன சொல்கிறது, ஒரு மசாலா படம் கலந்த ஒரு படம் தான் மதகஜ ராஜா. என்ன இந்த டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சுந்தர் சி சார் தான் சொல்லுவாங்க. அதாவது வாய்ப்புகள், அதாவது ப்ரொடியூசர்கள் வந்து இன்னைக்கு டைரக்டர்கள் வாய்ப்பு கொடுக்கறதே பெரிய விஷயங்க. அப்போ தொடர்ந்து வந்து நிறைய படங்கள் ஆரம்பத்தில் கிட்டு கொடுத்துறாங்க. இப்போ வர்ற சுந்தர் சி இந்த அரண்மனை 3 4 2 இன்னும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அரண்மனை 2 3 4 இது எல்லாமே வந்து என்ன சொல்றது, வள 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சான் இருக்கும். அந்த வரிசையில தான் மதகஜ ராஜாவும் வரும். விஷால் டேட்டு கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், எவ்வளோ பெரிய பெர்ஃபார்மன்ஸரு. அப்போ அவரெல்லாம் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு கதைகள், ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்த்து போனாங்க. ஏமாற்றம் தான். சந்தானம் ரீஎன்ட்ரி காமெடிக்கு வராரு. அப்போ அவரெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணிடலாம்? அவர் வழக்கம் போல முன்னாடி எல்லா படத்துக்கும் கவுண்டர் கொடுக்குற மாதிரி கவுண்டர் கொடுத்துக்கிட்டு கதையாவது கொஞ்சம் நம்புற மாதிரி இருந்ததா? அதுவும் நிறைய படங்கள் உள்ள கதை. ஓப்பனிங்ல இருந்து போரு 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 சில சீன்கள்லாம் அப்படி உட்கார முடியுது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? சுந்தர் சி சார், உங்களுக்கு ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் சார்பா பத்திரிகை செய்தி தொடர்பாளர் சமூக ஆர்வலர் ராமையா சரோஜா ராஜன் ஒரு சின்ன வேண்டுகோள் சார், ப்ரொடியூஸ் மட்டும் பண்ண. இதான் நிறைய பணம் சேர்த்துட்டீங்க. குஷ்பு மேடம் இப்போ வந்து பிஜேபியில் இருக்கிறாங்க. பின்னையும் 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 எதுக்கு ஆடியன்ஸ் ஏமாத்துறீங்க? அரைச்ச மாவையே அரைச்சி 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 எல்லா படங்கள்லையும் உள்ளது எல்லாம் அப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு காமெடியாக இருக்கட்டும், சீன்களாக இருக்கட்டும், இது எதை நோக்கி போகுதுன்னு ஒன்றுமே புரியல. நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க, போட்ட பணத்தை எடுத்துருவீங்க, ப்ரொடியூசரு அது கூட என்ன செலவு பண்ணால் அது கூட வந்துடும். இந்த டிக்கெட் கொடுத்து படம் பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சுந்தர் சி சார். வேண்டாம், உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்ல கதை எழுதி டைரக்டர் வாங்கின்னு போங்க, அங்கே ஒரு நல்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை உருவாக்குங்க. இந்த மாதிரி பண்ணலாமே.
போதும் சார், நிறுத்திக்கிடுங்க அப்படின்னு பல ட்ரிப்பு அரண்மனை போருக்கே சொல்லியாச்சு. இன்னைக்கு பண்ணி எல்லாரும் வராங்க, ப்ரொடியூசர் வராங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டோம். ஐயோ முடியல. பத பஜ ராஜா சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். நேரம் போலைன்னா அப்படியே போங்க, போஸ்டரை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருங்க. இதுதான் நான் சொல்லுவேன். எனிவே நண்பர்களே, Fire YouTube channel, my channel, இதுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பன் ராமையா சரோஜரா. மீண்டும் ஒரு நல்ல ஒரு படத்து விமர்சனத்துக்கு வாரேன். நல்ல செய்தி, அரசியல் செய்தி ஏதாவது இருந்தாலும் உங்களை லைனுக்கு வாரேன். யூடியூப் சேனலை பாருங்க, உங்கள் நண்பர்களுக்கு எல்லாம் அனுப்புங்க. உள்ளதை உள்ளதபடி பேசுவேன். நன்றி, வணக்கம். ராமையா சரோஜா.